கயா, கயீ, கயே இந்த மூணையும் பற்றி தான் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். கயா அப்படின்னா சென்றான், கயினா சென்றாள், கயே அப்படின்னா சென்றார்கள். இதான் அர்த்தம். வக் பாஜார் கயா அப்படின்னா அவர் மார்க்கெட் சென்றார். வக் கர்கயி அப்படின்னா அவள் வீட்டிற்கு சென்றாள். எப்படி அவள்னு சொல்கிறீங்க? வக்குனாக்க கை அப்படின்னு போட்டுக்கல, கையினா பெண்பாலை தான் குறிக்கும். அதனால் நம்ம வீட்டுக்கு சென்றாள் அப்படின்னு பெண்ணை சொல்கிறோம். வே பாஜார் கயே அவர்கள் மார்க்கெட் சென்றனர். அவர்கள் மார்க்கெட் சென்றனர். பன்மையில் சொல்லணும்னா கயேன்னு சொல்லணும். அதனால் மார்க்கெட் சென்றனர்னு சொல்கிறோம். வே ஸ்கூல் கயே அவர்கள் பள்ளிக்கூடம் சென்றனர். வேணா அவர்கள் பன்மை, ஸ்கூல்னா பள்ளிக்கூடம், கயனா சென்றனர், அவர்கள் பள்ளிக்கூடம் சென்றனர். ஆப் மந்திர் கயே நீங்கள் கோவிலுக்கு சென்றீர்கள். நீங்கள் கோவிலுக்கு சென்றீர்கள். ஆப்னா நீங்கள், மந்திர்னா கோவில், கயனா சென்றீர்கள். ஆப் நீங்கள் கோவிலுக்கு சென்றீர்கள். பாய் பாகர் கயா ஹை. பாய் பாகர் கயா ஹை. பாய்னா அண்ணன், சகோதரன் இந்த இடத்துல அண்ணன். பாகர்னா வெளியே, கயா ஹைனா சென்று இருக்கிறார், கயானா சென்றார், கயா ஹைனா சென்றிருக்கிறார். தும் மந்திர் கயத்தே அப்படின்னா நீ கோவிலுக்கு சென்றாய். தும்னா நீ, மந்திர்னா கோவில், கயத்தே அப்படின்னா சென்றாய், கயத்தேனா சென்றாய். வக் கயீ, வக் கைனா இது பெண்பால் சொல்கிறது. அவள், வக்குனா அவள். இந்த கையின்னு அந்த கடைசியில் வர்ற அந்த ஈ அல்லது ஏ அல்லது யா இதை வச்சு தான் இது பெண்ணா ஆனாலும் அந்த வக்குங்கிற வார்த்தைக்கு முடிவு தெரியும். கை அப்படின்னா பெண்பால் குறிக்கிறது, அதனால் அவள்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், வக் கயா, கயானா அவன் அல்லது அவளை சொல்கிறது. கயா அப்படின்னா சென்றார், அவன் அல்லது அவர் சென்றார். இந்த ப்ரெசன்ட் டென்ஸில் அதாவது நிகழ்காலத்தை சொல்கிறதுக்கு ரமேஷ் ஜாதாகை அப்படின்னா ரமேஷ் செல்கிறார்னு அர்த்தம். இதையே பாஸ்ட் டென்ஸில் அதாவது கடந்த காலத்தை சொல்லணும்னா ரமேஷ் பாகர் நிக்கல் கயா அல்லது ரமேஷ் கயா. ரமேஷ் பாகர் நிக்கல் கயானா ரமேஷ் வெளியே சென்றான். ராதிகா ஜாதிகை, ராதிகா செல்கிறாள். ப்ரெசன்ட் டென்ஸு நிகழ்காலம். ராதிகா கயினா ராதிகா சென்றாள். ராதிகா பாகர் கயினா ராதிகா வெளியே சென்றாள். இது கடந்த காலத்தை சொல்கிறதுக்கு. ராதிகா பாகர் கயி அப்படின்னா ராதிகா வெளியே சென்றாள்.
ரமேஷ் கயா, ரமேஷ் சென்றான். ராதிகா கயீ, ராதிகா சென்றாள். இவ்வளோதான் விஷயமே. ரமேஷ்னு வரும்பொழுது கயா வரணும், ராதிகான்னு வரும்பொழுது கயீ வரணும். பெண்ணுக்கு கயீ, ஆணுக்கு கயா. இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, வேறு எதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஹிந்தியில் நம்ம பேசிடலாம். அதே மாதிரி பலரை சொல்லும் பொழுது கயே அப்படின்னு சொல்லணும். கல் மே பஜார் கயா தா. கல்னா நேற்று, மே பஜார் கயா தா, நான் பஜார் சென்றேன். எப்படி நேற்றுன்னு சொல்கிறீங்கன்னா அந்த கயாங்கிறது கடந்த காலம், அதனால் நேற்றுன்னு சொல்கிறோம். அடுத்து உதாரணங்கள் பாருங்கள். மே பூல் கயா. மே பூல் கயானா நான் மறந்துட்டேன். பூல்னா மறக்கிறது, பூல் கயானா மறந்து விட்டேன். மே அந்தர் ஆகயா, நான் உள்ளே வந்தேன். அந்தர்னா உள்ளே, ஆகையானா வந்தேன், பாஸ்டன்ஸு. கயாங்கிற வார்த்தை பாஸ்டன்ஸுக்கு தான் வரும். மேரா கொரியர் ஆகையா ஹை, எனது கொரியர் வந்து விட்டது. ஆகையானா வந்தது, ஆகையா ஹைனா வந்து இருக்குது, வந்து விட்டது. மேரா கொரியர் ஆகையா ஹை, எனது கொரியர் வந்து விட்டது. இந்த கயாங்கிற வார்த்தை இதுக்கெல்லாம் பயன்படுது. இன்னும் கூட உதாரணங்கள் சொல்கிறேன் பாருங்கள். ட்ரெயின் ஆகையி, ட்ரெயின்கிறது பெண், காடியெல்லாம் அதாவது வண்டிகளெல்லாம் பெண்பாலை சேர்ந்ததுனால ரயில் வந்து விட்டதுங்கிறத ரயில் ஆகயி அப்படின்னு சொல்கிறோம் பெண்பாலில். சாம் சலா கயா, பாம்பு போயிடுச்சு. சாம் சலா கயா அப்படின்னா பாம்பு போயிடுச்சு. இதில் உங்களுக்கு ஓரளவு ஹிந்தியில் நல்லபடியாக சில விஷயங்களை புரிஞ்சிருப்பீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.